தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா.
வணக்கம்.
வணக்கம் லக்ஷான். வணக்கம்.
ஸோ வந்து ஐ தமிழோட முக்கியமான ஒரு தூண் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவராக தான் நம்ம அடுத்ததாக பேச இருக்கோம். ஸோ eyetamil ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு ஐடியா இருக்குல்ல, நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது அடடா, இப்போ நம்ம நம்மளா இருந்தா கூட இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே இதை பண்ணுவோமா வேணாமா, பேக்கப்புக்கு என்ன இருக்கு எது இருக்கு அப்படின்னு நிறைய ஐடியாவோட தான் நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போம்.
ம். ம். ம்.
அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது என்ன தோணுச்சு?
இல்லை, பொதுவாக வந்து இப்போ ஆல்ரெடி நான் ஒரு மீடியாவில், srilanka மீடியாவில் இருந்தபடியாக இப்போ eyetamil அப்படின்றது வந்து எனக்கு ஒரு பின்புலமாக இருந்து வந்த ஒன்றாக இருந்தது.
ம். ம்.
அதாவது அச்சீவ்மெண்ட் அப்படின்றத வந்து நான் நான் எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் தூரத்தில் தான் பார்க்குறேன். தூரம் மட்டும் இன்னும் கொஞ்சம் லாங்காக பார்க்குறது.
ம். ம்.
ஓகே, அடுத்த கட்டம் இப்படி இருக்கணும் அப்படின்றது. ஸோ அந்த நேரத்தில் வந்து எடுத்த முடிவு தான். அதில் வந்து ஓகே, இது வந்து என்னுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு இது பொருத்தமாக இருக்கும் அப்படின்றது.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு இன்னொரு விஷயம், இந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்ன்றது கொஞ்சம் அதிகம், ஓவர் ரெண்டே சொல்லலாம், ரைட்டா?
ம். அதிகம். ஓகே. ரைட்.
அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நம்பி நான் நிறைய விஷயங்கள்ல முடிவெடுத்திருக்கேன்.
ம்.
நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் சரியாக இருந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதில் இதுவும் ஓகே சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்தது.
ம்.
ஸோ சரியாக இருக்குன்னு நம்புகிறேன்.
நம்புகிறேன். ஸோ வந்து நான் ஆல்ரெடி வினுஜா கைரன் கேட்ட ஒரு கேள்வி தான். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கேயாச்சும் ஒரு ஒரு இயரை நம்ம பிளான் பண்ணி இந்த இயரில் வந்து நம்ம இந்த eyetamil இங்கே கொண்டு போயிடுவோம் அப்படின்ற ஒரு பிளான்.
ம்.
எந்த இயர், அது என்ன என்ன ஒரு ஸ்டேஜில் இருந்திருக்கும் அப்படின்னு?
இல்லை, உண்மையாகவே ஆரம்பித்த காலத்திலிருந்து ஒரு ஒன் இயர் ஒன் இயரில் வந்து நம்ம ஒன் இயர் அனிவர்சரியை கொண்டாடும் போதே வந்து eyetamil வந்து அடுத்த கட்ட ஒரு இதில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டது உண்மையான விஷயம்.
ம்.
ஆனால் அந்த அந்த இயரில் இருந்தது இல்லைன்னு சொல்லி நம்ம ஆரம்பித்ததுக்கும் எங்களுடைய வேகமும் வந்து சரியாக இருந்தது. இடையில சின்ன சின்ன தொய்வுகள் ஏற்பட்டது, அது எல்லாருக்குமே அறிந்த விஷயம், தெரிஞ்ச தொய்வுகள் ஏற்பட்டது.
ம்.
ஆனால் இப்போ மீண்டும் வந்து eyetamil வந்து இன்னும் ஒரு நிலைக்கு கொண்டு போய் வைக்கணும் அப்படின்றதுல வந்து இப்போ எல்லாருமே முழு மூச்சா எங்கிட்ட டீம் வந்து இப்போ ஒர்க் பண்ணி கொண்டிருக்குது.
ம்.
ஸோ அதுக்கான வேலைப்பாடுகள் இந்த வருஷம் அடுத்த வருட இப்போது அடுத்த எனிவர்சரிக்குள்ள eyetamil ஒரு பெரிய ஒரு இடத்துல பெரிய ஒரு நிலையில உலகத்திலேயே எல்லோருமே தெரிந்த ஒரு விடயமாக மாறும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைன்னு நம்புறேன் நான்.
மாறும். சூப்பர். பிரதாப் அப்படின்னாலே வந்து நான் வந்து எனக்குள்ள நான் இதை வந்து மாற்றிப்பேன், மாற்றிக்கிட்டா தான் நான் ஓகே, நான் இந்த பொங்கலோட நான் இதை வந்து மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ரெண்டு விஷயங்கள்.
ம். ஆ மாற்றி கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற விஷயம் ஒன்று என்னென்னா, எனக்குள்ள இருக்கிற விஷயம் தான் அது. டக்குன்னு நம்பிடுறது, யாராக இருந்தாலும் டக்குன்னு நம்பிடுவேன். அது வந்து அது ஒரு ஒரு மைனஸாக நினைக்கிறதா ப்ளஸ்ஸாக நினைக்கிறதா அப்படின்னு தெரியல.
ம்.
நான் வந்து அது ஒரு மைனஸ், ஒரு அது ஒரு மைனஸாக இருக்கும்.
ரொம்ப சென்சிட்டிவான பர்சன் அப்படி.
பல சந்தர்ப்பங்கள் அது ஒரு மைனஸாக இருந்திருக்கிற விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஸோ அதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
அடுத்ததாக வந்து மாற்றிக்கொள்ளணும்னு சொன்னால் இப்போ அதாவது இந்த டைமிங் தூக்கம், டைமிங்க்கு சாப்பாடு.
ம்.
ஸோ இது வந்து இப்போ வந்து அது வந்து டோட்டலாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ srilanka டைமுக்கு நாம இல்லை இயங்கல, கனடா டைமுக்கும் இயங்கலை, ரெண்டுக்கு நடுவில் ஒரு டைமில் இயங்கிட்டு இருக்கோம்.
<laughs>
ஸோ அதை மாற்றி ஒரு ப்ராப்பரான ஒரு டைமுக்கு தூங்குறதா இருந்தாலும் சரி, சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை கொண்டு வரணும்.
ம்.
நிறைய நாள் ட்ரை பண்ணுற முடியல, பட் ஒர்க் பண்ணணும், அதுக்கு சேஞ்ச் பண்ணணும்.
அத வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வந்து பிரதாப் கிட்ட இருந்து eyetamil நேயர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது ப்ரோக்ராம் வைஸா வந்து நான் இந்த மாதிரி ஆல்ரெடி இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபது இதெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ரெண்டு விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயம்.
ம் ம் இல்லை, இது பொதுவாக வந்து என்னென்னு சொன்னால் அந்த ட்ரெண்ட் செட்டப் இருக்குது தானே.
ம்.
இப்போ வந்து சில சில ஊடகங்கள் பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னால், இப்போ ஒரு ஃபார்மேட் ஒன்று வச்சுக்கொள்வாங்க, இந்த ஃபார்மேட்டில் தான் நாம போகணும். ஸோ அது இல்லாமல் ஒரு ட்ரெண்ட் செட்டப்பாக வந்து அந்தந்த ட்ரெண்டிங் என்ன இருக்கோ அந்த அதற்கேற்ற மாதிரி நிகழ்ச்சிகளை கொடுத்து யங்ஸ்டர்ஸ்ல இருந்து ஸோ எல்டர்ஸ்லேருந்து எல்லாரையும் கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு டார்கெட் இருக்குது.
ம்ஹும். ம்.
ஸோ அது வந்து இந்த வருஷம் எப்படியாவது பூர்த்தி செய்யணும் அதை.
Super super. வந்து முதல் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுவோம்.
அதாவது மீடியா ஒர்க்கா? ஆ, மீடியாவில்.
மீடியாவில் மீடியாவில் முதல் ஒர்க்.
ஓகே.
இதுக்கு அதுக்கு மீடியாவுக்கு முதல் என்னென்ன ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
இல்லை, மீடியாவுக்கு முதல்ல வந்து நான் ஒரு அரசு சார்பற்ற நிறுவனத்தில் வேலை செய்தேன்.
ம்.
அதில் வந்து சில சில ப்ரொஜெக்டுகள் அந்த வேலை திட்டங்கள் தான் இருந்தது.
ம்.
ஆனால் அதில் வேலை செய்தாலும் கூட கூடுதலான ஈடுபாடு இந்த ஊடகத்துறை சார்ந்து தான் இருந்தது.
ஊடகம்.
இந்த அதுக்குள்ளேயுமே சில விழிப்புணர்வு செயல் திட்டங்கள் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே என்னுடைய இன்வால்வ்மெண்ட் வந்து நிறைய இருக்கும்.
ம். ம்.
அப்படி அந்த நேரத்திலேயே இந்த அனௌன்சிங் சம்பந்தமான பயிற்சிகளை கொடுக்கறது, அது சம்பந்தமான நிகழ்ச்சிகள் எடுத்து செய்கிறது.
ம். ம்.
ஸோ இதில் தான் ஈடுபாடு கூட இருந்தது.
ம்.
ஆனால் எப்பயுமே டார்கெட் வந்து ஊடகம்ன்றதுல வந்து ஃபிக்ஸிட் ஆகிட்டேன் முதல்லயே. பொதுவாக வந்து முதல்ல நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஊடகத்துக்கு வந்தேன் நான் ஃபர்ஸ்ட்டு. ஸோ அதுக்கு முதல்ல இந்த அனௌன்சிங் சம்பந்தமான காம்படிஷன் எங்கே நடந்தாலும் அந்த இடத்துல நான் நிற்பேன்.
மு- முத ஆளா என்ன நின்றோம் அப்படின்னு.
அது இலங்கையில் எங்கே நடந்தாலும் அந்த இடத்துல நான் நின்றிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி வந்து ஊடகத்துக்கு வரக்கு முதலே வந்து நேஷனல் ரீதியில் வந்து சிறந்த அறிவிப்பாளர் அப்படின்னு சொல்கிற விருதுகள் வந்து தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் வந்து ரெண்டு முறை கிடைச்சது.
ஆஹா.
ஸோ அதில் மாகாண மட்டம், மாவட்ட மட்டம், இப்படி அதில் நிறைய இது கிடைச்சிருக்கு.
ஆஹா. ஆஹா. சூப்பர்.
அதனுடைய ஒரு அந்த ஒரு உந்து சக்தி தான் இப்படி வந்து ஊடகத்துக்குள்ளே வந்தது.
இப்போ அந்த இப்போ மீடியாவுக்கு வர்றதுக்கு முத வந்து ஆல்ரெடி பண்ண ஒர்க்ல வந்து நிறைய சம்பளம் எடுத்துருவீங்க நான் நினைக்கிறேன். மீடியாக்குள்ள மீடியா சம்பளத்தை அதையும் பார்க்கும்போது நிறைய வித்தியாசம் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா மீடியால வந்து குறைவா தான் இருக்கும், அதுல வந்து கூட இங்க இருந்து இங்க ஜம்ப் அடிக்கணும்.
ம்
ஆனா வந்து எனக்கு வந்து ஃபுல்லா வந்து குறைவான ஒரு வருமானம் தான் கிடைக்க போகுது.
ம் இல்லை, அது அந்த நேரத்தில் அந்த வருமானம் அப்படின்றது வந்து நாங்கள் பார்க்கல.
அது எப்படி அதை ஹேண்டில் பண்ணீங்க?
என்னன்னு சொன்னால் பொதுவாக அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி, இரண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு, இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல கூட பார்த்தால் கூட ஊடகத்துக்கு வர நினைக்கிற யாருமே சம்பளத்தை எதிர்பார்த்து வரல.
ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிடணும், ஊடகத்துல வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிடணும், ஊடகத்துக்குள்ள வந்தா அப்புறம் மிச்சத்தை பார்ப்போம்னு சொல்லி வந்தாக்கள் மாதிரி தான் நாங்கள் எப்படியாவது சம்பளம் இல்லாட்டிக்கும் பரவாயில்ல ஊடகத்துல வேலை கிடைக்கணும்.
ம். வாய்ப்பு ஒன்று ம்ஹும்.
ஸோ அப்படி ஒரு அந்த ஊடக வரியில வந்து உள்ள வந்தது. பட் உள்ள வந்து நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணது தான். இப்போ சம்பளம் குறைவு.
ம்.
நான் வந்த டைம்ல எல்லாம் வந்து ஒரு மணித்தியாலத்துக்கு எழுபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா சம்பளம் அப்படியெல்லாம் இருந்தது.
ஆஹா.
ஒரு எழுபத்தி ஐந்து ரூபா ஒரு மணித்தியாலத்துக்கு.
எழுபத்தி அஞ்சு ரூபா. ஆஹா.
ஸோ அதே நேரத்தில் வந்து ஒரு மாதத்திலேயே வந்து ஒரு பதினையாயிரம் ஒரு பத்தாயிரம் தான் கிடைக்கும். ஸோ ரூம் சார்ஜ், சாப்பாடு, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. சில வேளையில சாப்பாடு கூட ரெண்டு நேரம் ஒரு நேரமாக இருந்திருக்கிற வரலாறு இருக்கு நிறைய. ஸோ அதெல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஆனாலும் வந்து அந்த வேலை மேலே இருந்த ஒரு பிடிப்பு, பட் அதை ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்கல, பார்க்க வைக்கலன்றதான் உண்மை. எது நடந்தாலும் போவோம், என்னால் முடியும் அப்படின்ற ஒரு கொள்கை.
ஆம். ஸோ மீடியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க ஒரு பர்சன் கிட்ட நான் கேட்குறதா, இப்போ மீடியாவுக்கு புதுசாக வராங்களா ஃப்ரெஷர்ஸ், ஸோ அவங்களுக்கு அவங்க வந்ததோட நெ- நிறைய சீனியர் இருக்கு, அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கணும் நம்ம ஒரு பக்கம்.
ம் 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 ம்.
அதை எப்படி எடுத்து அது அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
புதுசா ஊடகத்துக்குள்ள வருகின்றவர்கள் இல்ல புதுசா ஊடகத்துக்கு வருகின்ற இப்பவெல்லாம் ஊடகத்துக்கு வாரது என்ன அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஊடகத்தினுடைய அந்த உண்மையான பவர்ஃபுல் என்ன, ஊடகத்தில் இருக்கிற உண்மையான ஆழமான விஷயம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு யாருமே இப்போ வாரது இல்லை.
வர்றாங்க. ம்.
பேசிக்காக வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட், டிக்டாக், ஃபேஸ்புக்கில் வந்து ஏதாவது ஒன்று செஞ்சிட்டோம்னா நாங்கள் அப்படின்றது வாரது உண்மையா அது இல்லை.
ம். ஆமா.
ஊடகம் ஊடகம் அதாவது சோசியல் மீடியான்ற ஊடகம் வேறு, ஃப்ரீக்வன்சி மீடியான்ற ஊடகம் வேறு. அந்த ஊடகத்தினுடைய தன்மை வந்து இப்போ முற்று முழுதா இப்படி புதிதாக வருகின்றவர்களால் நிச்சயமா இல்லாமல் போயிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு.
ம்.
ஆனால் அது மீ அந்த மீ ஊடகத்தினுடைய சீரியஸ்னஸ் அவங்களுக்கு விளங்கலை.
அது அவங்களுக்கு இன்னும் சீரியஸா அந்த விஷயம் தெரியாது.
பட் அது இல்லை ஊடகம், அது ஊடகத்தின்றால் இதுதான் என்று அதனுடைய உண்மையான விஷயத்தை தெரிஞ்சு கொண்டு வந்தால் ஊடகத்துல சாதிக்கலாம், நிறைய இருக்கலாம்.
பிரதாப் வந்து இத்தனை வருஷ காலமா வந்து நான் இதை வந்து ஃபாலோ பண்றேன்.
ம்
இது வந்து கண்டிப்பா நான் வந்து லைஃப் லாங் வந்து இதை நான் வந்து விட்டுறவே மாட்டேன். இதை நான் எல்லார்கிட்டயும் நான் இதை ஃபாலோ பண்ணியே தீருவேன்.
ம் இத்தனை வருஷமா ஃபாலோ பண்ற அதை விட விடாம அது விடுறது என்றது இல்லாமல் விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயம் உண்மை அதான். ஒன்று வந்து யாரையுமே டக்குன்னு வந்து ஹர்ட் பண்றது இல்லை, எடுத்தறிஞ்சு கதைக்கிற ஒரு கேரக்டர் இல்லைன்னா.
ம்.
பட் யாரா இருந்தாலும் அவங்களோட ஸ்டைல் என்ன, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும், அதை விளங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கட்டம் இருக்கு.
ம்.
அதை வந்து பல இடங்கள்ல வந்து இல்லை இப்படி இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்னு கேள்வி இல்லை, அதுதான் சரி அப்படின்ற ஒரு கொள்கை வந்து கடைசி வரைக்கும் இருக்கு, அது கடைசி வரைக்கும் இருக்கும்.
ம்.
அதே நேரத்துல வந்து இப்போ வேலை பர்சனல் பர்சனலாக வந்து ஒரு ஜொலி அப்படி இப்படி இருந்தாலும் வேலைன்றதுல இருக்கு. பட் வேலை வேற பர்சனல் வேறு, ரெண்டையும் ஒன்றா குழப்பிக் கொள்ளக்கூடாதுன்றதுல வந்து நான் ஃபைட்டாக இருக்கேன் அப்படியே.
ம். Super, super. நான் லைஃப்ல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு பர்சனை பத்தி கேட்க போறேன்.
ஓகே.
அதாவது நீங்க சொன்னீங்க ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. அதாவது மீடியாவுக்கு வரும்போது இவ்வளோ தான் சம்பளம், இவ்வளோ தான்.
ம் ம்
அந்த நேரம் ஏதோ ஒரு பர்சன் வந்து லைஃப்ல உங்களுக்கு மச்சான் நீ இதை பண்ணு, இது பண்ணு, இல்லாட்டி யாரோ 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 வந்து உங்களுக்கு உந்து சக்தியா இருந்து அந்த பர்சனை இப்பயும் ஞாபகம் இருக்கா?
ம்
அந்த பர்சன் யாரு?
இல்லை, ஆரம்பத்தில் நான் ஊடகத்துக்கு வரையக்குள்ள ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து உண்மையாகவே எனக்கு ஊடக பின்புலமோ அல்லது ஊடகத்தில் அந்த அளவுக்கு நண்பர்களோ கிடையாது.
ம்.
ஸோ இங்கே ஒரு தனியாக, அதாவது அந்த நேரத்தில் நான் கொழம்புக்கு வேலைக்கு வரும்போது எனக்கு வந்து சிங்கள மொழி கூட தெரியாது, சரியா?
ம்ஹும்.
அந்த நேரத்தில் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ண நேரத்தில் எனக்கு ஆஃபீஸில் வேலை செய்த ஸ்டாஃப்ல இருந்தார்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நிறைய.
ம். ம். ம்ஹும்.
இல்லை இது இல்லை, நம்ம வந்து சில வேளை என்னடா இது ஒர்க் இதை விட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற நேரத்தில் அங்கே ஒர்க் பண்ண சில பேர் குறிப்பிட முடியாத நண்பர்கள் நான் இருக்கேன்.
ம்ஹும். ம். ம்.
ஸோ அவங்கெல்லாம் வந்து நிறைய இல்லை இல்லை இது இன்னும் நிறைய விஷயம் இருக்குது இதில் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்றது.
ம்.
மற்றபடி ஃபேமிலி வந்து வீட்டில் அம்மா அப்பா வந்து இல்லை இதெல்லாம் சரி வரா நீ விட்டுட்டு வா அப்படியெல்லாம் சொல்லி எல்லாம் சொல்லல.
<laughs> ஆஹா.
ஸோ அவங்க வந்து ரைட் ஓகே நீ எதுனாலும் பார்த்துக்கொள் பிரச்சனை இல்லை, அது அது ஒரு பார்க்கல விட்டுட்டாங்க. ஸோ அது ஒரு விஷயமா இருந்தது.
ம்ஹும்.
சில வீட்டில் வந்து இல்லை இல்லை வீட்டுக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னுவாங்க. ஸோ என்ன அந்த இடத்துல விட்டதும். அடுத்ததாக வந்து நண்பர்கள், அது நண்பர்கள்னா அந்த வேலை செய்த இடத்துல அதிகமான நண்பர்கள் இல்லை எனக்கு, அது ஒன்று இதை சொல்லிக்கொள்ளணும், அதிகமான நண்பர்கள் இல்லை. அதனால் அடுத்தது நானாக சில விஷயத்தை கற்றுக்கொண்டேன். நானாக தான் அந்த ஃபீல்டில் தெரிவு செய்தேன்.
Self learning.
ஸோ இதில் இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஏன்னா சில வேளையில் வந்து நான் ஒரு நேரம் சாப்பிட்டு கூட இருந்த இடம் இருக்குது. தூ நித்து தூங்குறதுக்கு வேலை முடிச்சுட்டு போய் நித்திர கொள்றதுக்கு அந்த நேரத்தில் வந்து ஒரு பெட் இருக்காது சில வேளையில்.
ம், ம்.
ஸோ தரையில் ஒரு கார்ட்போர்ட் மட்டையை போட்டு நான் படுத்த வரலாறுகள் இருக்குது. அதில் வந்து ஆரம்பத்தில் என்னுடைய அந்த வேலைக்கு வந்ததுல வந்து முரளி என்ற அவர் நானும் தான் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ண கொஞ்சம் கூட அந்த நேரத்தில் என்னோட இருந்த ஒரு ஆள்.
கூடவே இருந்தவர்.
ஸோ அந்த இடத்து ஞாபகம் அது இன்னும் மறக்கல. அது அந்த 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 ஞாபகங்கள் அதில் இருக்கிற விஷயங்கள் தான் இப்போ வந்து அந்த அதாவது நான் பட்ட விஷயத்தை வந்து என்னோட ஒர்க்கில் இருக்கிற ஆட்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றத வந்து கொஞ்சம் நான் இருக்கிற விஷயம்.
ஸோ eyetamil நேயர்கள் வந்து ரெண்டா இனி வர காலங்கள்ல என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம eyetamil டிவியினூடாக வந்து எதிர்பார்க்கலாம்?
இல்லை, eyetamil டிவி இப்போ eyetamil நேயர்கள் வந்து உண்மையாகவே ஒரு ஒவ்வொரு நாட்களும் வந்து ஏதாவது ஒரு வித்தியாசத்தை எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கு.
ம்.
வந்து என்னடா இது அந்த சேனல்காரன் இதை செய்கிறான், இந்த சேனல் அதை செய்கிறான் அப்படின்னு தான்.
<laughs>
அது இல்லாமல் வித்தியாசமான நிகழ்ச்சிகளை செய்கிறதுக்கு நாங்கள் வந்து எங்களோட டீம் வந்து அப்படியே வந்து இன்னும் ரெடியாகி கொண்டிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த வருஷத்தில் வந்து இன்னும் பிரம்மாண்டம். இந்த வருஷம் அடுத்த வருஷம் அனிவர்சரிக்குள்ள வந்து eyetamil டிவி அப்படின்றது வந்து உண்மையாகவே ஒரு பல அறிந்த டிவிகளோடு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்றதுல வந்து உறுதியாக சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கு.
ஸோ உங்களுடைய பொங்கல் வாழ்த்து eyetamil நேயர்கள்.
eyetamil நேயர்கள், eyetamil ரசிகர்கள் அனைவருக்கும் வந்து இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதில் இன்றைக்கு வந்து ரெண்டு விஷயம், ஐத்தமிழுடைய அனிவர்சரி, ஸோ பொங்கல், ஐத்தமிழுக்கு தந்த சப்போர்ட்டை வந்து இன்னும் தந்து கொண்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் உங்களுடைய நண்பர்கள் எல்லோரையுமே ஐத்தமிழோடு சேர்த்து இணைத்து கொண்டு அடுத்த ஐத்தமிழுடைய பயணத்தை நோக்கி நகர்வதற்கும் உங்களுடைய சப்போர்ட்ன்றது ரொம்ப தேவைப்படுகின்ற ஒரு விஷயம். நிச்சயமா இந்த இடத்துல வந்து எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல வந்து எங்களுடைய மேனேஜ்மெண்ட் டீம் இதில் வந்து நாங்கள் எல்லாருமே பொஸ் பொஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது எங்களுடைய காந்தி அண்ணா. ஸோ அவர் தான் எல்லாத்துக்குமே தலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் இந்த இடத்துல வந்து மிகவும் நன்றியோடு அவரை நன்றி தெரிவிக்க வேண்டும். என்னன்னு சொன்னால் உண்மையாக அவருடைய சப்போர்ட்ன்றது வந்து அதாவது கிட்டத்தட்ட அவருக்கும் தெரியும் யார் யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது.
ம்.
அப்படியான ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
உண்மையாக ஐத்தமிழுக்குள்ள வந்ததுலேருந்து இன்று வரைக்கும் ஐத்தமிழோடு அப்படியே போயிட்டு இருக்கோம்னா மிகப்பெரிய ஒரு உந்து சக்தி அவர் என்று சொல்லலாம். அதே போல வந்து ஹரிகாலன் பல நேரங்களில் பல ஒர்க் ப்ரெஷரை தந்தாலும் அதாவது சில சில முக்கியமான வேலைகள் வருகின்ற பொழுது, ஆனால் அப்படியான கட்டத்தில் வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் அப்படின்னு சொன்னால் அவங்க அவர் அதாவது ஒரு திரைப்படம் மாதிரி தான்.
ம்.
ஒரு திரைப்படத்தை எடுத்தால் ஒரு டைரக்டர் என்ன கேட்கிறாரோ அதை நடிகர்கள் சக இருக்கிற கொடுக்கணும். என்ன இல்லை இல்லை இதுதான் நான் செய்வேன்னு சொல்ல முடியும்.
ம்.
அது மாதிரி அவர் ஒரு டைரக்டர் அவர் என்னத்தை எதிர்பார்க்கிறாரோ அதை நாங்கள் அது எத்தனை கரெக்ஷன் வந்தாலும் நாங்கள் கரெக்ட் பண்ணுவோம்.
கரெக்ட்.
அப்படியான ஒரு விஷயத்தை தான் நான் அந்த இடத்து அந்த கொள்கையை தான் நான் அதில் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்.
<laughs> சரி, அதே போல் நந்தன் இருக்கார். அதாவது மறைமுகமாக ஐத்தமிழனுடைய மேனேஜ்மெண்ட் டீமோட எல்லாம் பின்புலத்தில் இருக்கிறவர்கள்.
ம்ஹ்ம்.
நந்தனை ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போல ரமேஷ் அண்ணா இருக்கிறார். ஸோ இவ்வளவு பேரும் தான் இந்த ஐத்தமிழனுடைய மிக முக்கியமான தூண்கள். இவர்கள் தான் இந்த ஐத்தமிழை இந்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு எங்களுக்கு பின்னால் இருக்கின்ற அந்த மிகப்பெரிய சக்திகள். அவர்களுக்கும் உங்களுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே சந்தோஷமாக தெரிவித்து ஐத்தமிழோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.
தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா தானன்னன்னா நன்னன்னா நன்னன்னா.